முருகனுக்கு அரகரோகர வேலும் மயிலும் சேவலும் துணை வேல் வகுப்பு என்பது ஸ்ரீ அருணிநாத பெருமான் அருளை செய்தது வேலின் பெருமைகளையும் ஆற்றலையும் விவரிக்கும் அருமையான பாமாலை பதினாறு அடிகளை கொண்ட இந்த வகுப்பிலே இறுதி அடி திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மறை விருத்தன் எனதுள திவரிகருத்தன் மயிலத்து முகன் வேலே என்று முருகனுடைய வேலின் பெருமையை குறிக்கிறது மேலும் ஒவ்வொரு அடியையும் இந்த இறுதி அடியுடன் சேர்த்து படித்தால்தான் அந்த வரி முழுமை பெறும் என்ற அமைப்பிலே பாடம்பெற்ற சிறப்புடையது வேல்வகுப்பு வள்ளிமலை ஸ்ரீ ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் வேல்வகுப்பில் பதினாறு அடிகளையும் மேலும் கீழும் முன்னும் பின்னும் வைத்து அறுபத்தி நான்கு அடிகளாக்கி இடையிலே திருத்தணில் உதித்தருளும் ஒருத்தன் விருதன் என்கின்ற வரியை நான்கு முறை சேர்த்து அறுபத்தி எட்டு அடிகளாக்கி ஒவ்வொரு அடியிலும் திருத்தணி என துவங்கும் வரி வருமாறு அமைத்திருக்கிறார் இருபது முறை திருத்தணியில் உதித்தருளும் என்கின்ற வரியை படித்து இறுதியிலே இருபது முறை திருத்தணில் உதித்தருளும் என்கின்ற வரியை பாராயணம் செய்து நூற்றி எட்டு முறை திருத்தணியில் உதித்தருளும் என்கின்ற வரி வருமாறு அமைத்திருக்கிறார் இது ஆகிய பிணிகளை தீர்த்து அருளவல்ல ஆற்றல் படைத்தது ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாட்கள் பாராயணம் செய்ய ஏவல் பில்லி சூனியம் பேய் திசாசு பயம் போன்ற புக்கங்களிலிருந்தும் அடியார்களை வேல் விடுவிக்கும் என்பது திண்ணமாகும் தினமும் பாராயணம் செய்ய இயலாதவர்கள் சனிக்கிழமை கிருத்திகை அமாவாசை சங்கடகர சதுர்த்தி கிரகண காலங்களில் ஓதி பயனடையலாம் வகுப்பை ஔஷத வகுப்பு என்று போற்றுவார்கள் வேல் மாறல் மகா மந்திரத்தை சகல பிடிகளையும் தீர்க்கும் ஔஷதமாக பாவித்து பாராயணம் செய்வோமாக துணை கால் மாறியாடும் இறை கால் முளையம் கந்தர்கை வேல் வகுப்பை கண்டு நூல் மாறி வர தொகுத்து நோய் எனும் பேரால்வகு தருளி பள்ளிமதி வள்ளல் பால் மாறல் இன்றி உதவு அறி மந்திர ஜப பயன்பிக்கும் செவலும் துணை விழிக்கு துணை திருமென்மல்பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகா செய்த வழிக்கு துணை அவன் பன்ிறுதோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வழி வேலேலும் செங்கோடன்மே வெயிலும் மயிலும் சேவலும் துணை தடக்கொட்ட வேல் மயிலேன் இடதி கிரிக்க புறத்து நின் தோகையின் மட்டமிட்டு தொடர்க்க புறத்தும் தவிர்க்க புறத்தும் கனகப் புறத்தும் திதைக்கப்புறத்தும் திரிக் சேவலும் துணை தடைப்பட்ட வேலவன் பால் வந்த வாகை பதாக என்னும் தடைப்பட்ட சேவல் சிறகடி கொள்ள ஜலதி கிழிந்து உடைப்பட்டது அண்டகடாகம் முதிர்ந்தது

சிறுத்தை சிறுத்தை வெளாகும் திருத்தணில் உரித்தருத்தனம் விருத்தமிழத்தில் உரை கருத்தன்மை நடத்துகிற வேலை திருப்பணியில் உரித்தருளும் ஒருத்தனம் இருக்கில் உரை கருத்தன்மை நடத்துகே திருத்தணியில் உரித்தருளும் ஒருத்தனம் விரித்துடத்தில் உரை கருத்தன் மணி நடத்துக வேலை ஒருத்தம்மிரு நம பொருக்கடித்தரு ஒருத்தம்மெரு தமிழக துளத்தில் உரை கருத்த மைக்கடத்து குடும்ப பதிருக்கு நம பொருத்தவர்கள் இறக்குமதி தரிக்க முடி படைத்திரல் படைத்திட கழக்க நிகழாகும்